ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியும் ஜீவனுமாய் இருக்கிறார். இன்றைய தேவ வசனம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். பிலிப்பியர் 4-4. வசனத்தின் விளக்கம்: பிலிப்பியர் 4:4. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். இந்த வசனத்தில் பவுல், நம்முடைய சந்தோஷம் காரியங்களில் அல்லது சூழ்நிலைகளில் அல்ல, ஆனால் கர்த்தருக்குள் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். உலகில் பல சோதனைகள், கவலைகள் வந்தாலும், நம்முடைய சந்தோஷம் இயேசுவின் மீதான நம்பிக்கையால் நிலைத்திருக்க வேண்டும். ஆமென். இங்கு தேவனால் உண்டாகும் சந்தோஷம், தேவனின் நிகரற்ற அன்பையும் இரட்சிப்பையும் நினைத்து கிடைக்கும் மன நிம்மதி பற்றி. பவுல் சிறையில் இருந்தபோதும் இந்த வார்த்தைகளை எழுதினதை நினைக்கும்போது, நம்முடைய சந்தோஷம் சூழ்நிலைகளால் நிர்ணயிக்கப்படக் கூடாது என்பது தெளிவாகிறது. வசனத்துக்கான ஒரு சுருக்கமான பிரார்த்தனை: கர்த்தாவே, என் வாழ்க்கையின் எல்லா காலத்திலும் உம்மில் சந்தோஷமாய் இருக்க நான் கற்றுக்கொள்ள உதவி செய்யும். என் சூழ்நிலை எப்படியிருந்தாலும், உமது அன்பையும் நம்பிக்கையையும் நினைத்து என் மனதில் ஆனந்தம் நிரம்பட்டும். உம்மேல் நம்பிக்கை வைத்து வாழ நீர் தயவு செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், ஆமேன்.